இந்த கள்ளக்குறிச்சி விஷயம் வந்து தொடர்பாக போராட்டங்கள் வந்து தமிழகத்தில் இனிமேல் நாளுக்கு நாள் தீவிரமாகுமா? எப்படி வந்து கள சூழல் எப்படி இருக்குது, மக்களுடைய உணர்வுகள் வந்து எந்த அளவுக்கு இருக்குது, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
சார், சிபிசிஐடி விசாரணை என்பது நீங்கள் தமிழகத்தில் இருக்கக்கூடிய காவல்துறையில் ஒவ்வொரு பிரிவு இருக்கிறது. அந்த பிரிவில் இது ஒரு சிபிசிஐடிங்கிறது அதில் உச்சபட்ச பிரிவாக எடுத்துக்கலாம்னு வச்சுக்கோங்க. அது யாருடைய கண்ட்ரோலில் வருது? தமிழ்நாட்டுடைய அரசாங்கத்தினுடைய கண்ட்ரோலில் தான் வருது.
ஆமாம், தமிழக அரசு
தமிழக அரசு செய்த தவறை விசாரிப்பதற்கு தமிழகத்தில் தமிழக முதல்வர் அண்ட் தமிழக அரசு அண்ட் திராவிட மாடல் ஆட்சி செய்த தவறை அவர்களுக்கு கீழே வேலை செய்கிற துறை விசாரித்தால் உண்மை வெளிவராது. ஆகவே உண்மையாகவே உண்மை வெளிவர வேண்டும் என்றால் இது அல்லாத ஒரு துறையை சேர்ந்த நிபுணர்கள் குழு விசாரணை செய்து விரிவான வெள்ளை அறிக்கை தர வேண்டும் என்று எதிர்க்கட்சி தலைவர் இபிஎஸ் அண்ணன் அவர்கள் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் சொல்லியிருக்கார். சிபிசிஐடி பதிலாக சிபிஐ பண்ணணும். நான் என்ன சொல்கிறேன், உங்கள் மடியில் கனம் இல்லை, வழியில் பயம் இல்லை. நீங்கள் நேர்மையானவங்க, நல்லவங்க, வீரர்கள், சுத்தமானவர்கள், திராவிட மாடல் ஆட்சி நடத்துகிறவர்கள். அப்படி இருக்கும் பொழுது சிபிஐ வந்தால் என்ன, சிபிசிஐடி வந்தால் என்ன, இல்லை சிஐஏ வந்தால் என்ன, யார் வந்தாலும் உங்களுக்கு பிரச்சனையே கிடையாது. நீங்கள் என்ன சொல்லணும், எங்கள் கடமையில் நாங்கள் சரியாக இருந்திருக்கிறோம், நாங்கள் சரியாக பண்ணியிருக்கோம், யார் வேணால் வந்து பண்ணிட்டு போட்டோம், எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, நாங்கள் சந்திக்க தயாராக இருக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தீங்கன்னா உங்கள் மடியில் கனம் இல்லை, வழியில் பயம் இல்லைன்னு அர்த்தம். சிபிசிஐடி தவிர சிபிஐ வந்தால் தேவையில்லை என்று சொல்ல வேண்டிய அர்த்தம் என்னவென்றால், உங்களுடைய தவறை மறைப்பதற்கு சிபிசிஐடி உதவும், சிபிஐ உதவாது. நாங்கள் எங்கள் அப்பன் குதிருக்குள்ள இல்லைன்னு காட்டி கொடுக்கறதுக்கு நாங்கள் தயாராக இல்லை அப்படிங்கிறதை குறித்து தான் உங்களுடைய மறுப்பும் எதிர்ப்பும் இருக்கிறது என்பதை தெள்ளத் தெளிவாக மக்கள் அனைவரும் தெளிவாக புரிந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை மனதில் வைத்துக்கொண்டு விசாரணைக்கு தயாராகுங்கள். சிபிஐ விசாரணை வரட்டும், யார் மீது தவறு இருக்குது என்பது தெரியப்படுத்தட்டும், உண்மை வெளி உலகுக்கு வரட்டும். சரியா? அதே போல இப்போ நீங்கள் கேட்டீங்க, நாளைக்கு நடக்கிற தேர்தல்கள்லையோ இதில் வந்து எப்படி ரியாக்ஷன் இருக்கும். நான் என்ன சொல்கிறேன், ஒவ்வொரு கட்சியினுடைய ஐந்து வருட ஆட்சியை பொறுத்து தான் அடுத்த ஐந்து வருடங்கள் இவர்கள் நம்மை ஆள தகுதியானவர்களா, நம்மை வழிநடத்த தகுதியானவர்களா என்பதை மக்கள் நிர்ணயிப்பார்கள். இந்த கடந்த மூன்று வருடங்களுக்கு மேற்பட்ட நாட்களில் நீங்கள் என்னென்ன சாதனை புரிந்தீர்கள், மக்களை எப்படி ஏய்த்தீர்கள் என்பதை மக்கள் தெள்ள தெளிவாக புரிந்து கொண்டிருக்கிறார்கள். உரிமை தொகை என்றீர்கள், வந்த உடனே கையெழுத்து போடுவேன் நீங்கள், வந்த உடனே கொடுப்பேன் நீங்கள், ஏதோ சாக்கு போக்கு சொல்லி கிட்டத்தட்ட மூணு வருஷத்தை போக்கிட்டீங்க. மூணு வருஷத்தை போக்கிட்டு கொடுத்துட்டோம்ல அப்படின்னு நீங்கள் சொல்லுவீங்க. ஒரு கோடி சொச்சம் பேருக்கு நீங்கள் கொடுத்துருக்கிறீங்க, எத்தனை கோடி பேர் இருக்காங்க அப்படிங்கிற புள்ளி விவரத்தை நீங்கள் மறைக்கிறீங்க, மாத்துறீங்க, ஏய்க்கிறீங்க, எல்லாம் பண்ணுறீங்க. அப்போ என்ன சொல்கிறீங்க?
இல்லை, அது சம்மந்தம் மறுபடியும் அந்த விடுபட்ட விண்ணப்பதாரர் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு கொடுக்கறதுக்கான முயற்சிகள் மேற்கொண்டு வராங்க.
ஆமாம், அதாவது எப்படின்னா தப்பை வந்து தெரியாமலாம் செய்யலை, தெரிஞ்சுதான் பண்ணியிருக்கீங்க, தெரியாமலாம் பண்ணலை. உங்களுக்கு இருக்கக்கூடிய புள்ளி விவரங்களோ இல்லை எல்லா விஷயங்களும் ஒரு அரசாங்கத்தை மீறி வேற யாருக்கு தெரிய போகுது? அரசாங்கத்துக்கு தான் தெரியும். தவறை தவறு இல்லாமல் தவறாமல் செய்ய வேண்டும் என்பதை சரியாக செய்திருக்கிறீர்கள். எப்படின்னா, ஆறு மாதத்திற்கு முன்பே கொடுத்தால் யாருக்கும் சந்தேகம் வராது. இதற்காக ஒரு முன்னோட்டமாக இது கொடுக்கப்படுகிறது. இதை கொடுக்கப்படுவதன் மூலமாக பாராளுமன்ற தேர்தலில் நமக்கு நல்ல ஒரு ரிசல்ட்டை மக்கள் கொடுப்பார்கள். அதற்கு இந்த நேரத்தில் கொடுத்தால் இது சரியாக இருக்கும். அதே போல தேர்தல் விதிமுறைகளின்படி அந்த குறிப்பிட்ட நாட்களுக்கு முன்பு அறிவிப்பதோ இதெல்லாம் பண்ண முடியாது அப்படிங்கிறத தெல்ல தெளிவாக தெரிந்து கொண்டிருக்கிறார்கள். திட்டம் தயாரித்திருக்கிறார்கள். திட்டம் தயாரித்ததன் காரணமாகத்தான் ஆட்சிக்கு வந்து இரண்டரை வருடம் இதை பற்றி பேசவும் இல்லை, முயற்சி எடுக்கவும் இல்லை, செயல்படுத்தவும் இல்லை. இரண்டரை வருடம் கும்பகர்ண தூக்கத்தில் இருந்துவிட்டு பாராளுமன்ற தேர்தலுக்கு ஆறு மாதத்திற்கு முன்பு கொடுக்கிறீர்கள் என்றால் மக்கள் எதுவும் தெரியாதவர்களா? எதிர்க்கட்சிகள் எதுவுமே இங்கே இல்லையா? யாருக்குமே அரசியல் புரிதல் இல்லையா? இல்லை உங்களை பற்றி அடிப்படை அறிவு கூட இல்லாமல் உங்களை புரிந்து கொள்ளாமல் தான் மக்கள் இருக்கிறார்களா? தயவு செய்து இதெல்லாம் நீங்கள் யோசிக்கணும். மக்களை முட்டாளாக்குவதாக நினைத்து கொண்டு உங்களை நீங்களே முட்டாளாக்கி கொள்ளாதீர்கள் என்பதுதான் என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள்.
ந நல நலத்திட்டங்களில் வந்து பார்த்திங்கன்னா அதிமுக அரசும் சிறப்பு இதே போல் வந்து நலத்திட்டங்களை அறிவித்து சிறப்பாக செஞ்ச ஒரு அரசு தான்.
சரி
அந்த இவங்களும் வந்து நலத்திட்டங்களை தான் வந்து பண்ணுறாங்க. இப்போ நலத்திட்டங்களை போய் நம்ம வந்து ம அது மக்களுக்கு கிடைக்கிற ஒரு
சார், நான் என்ன கேட்குறேன், ரெண்டரை வருஷம் ஆச்சு இல்லை நீங்கள் ஆட்சிக்கு வந்து, ஆட்சிக்கு வந்து ரெண்டரை வருஷம் கழித்து நீங்கள் சொல்கிற மாதிரி செப்டம்பரில் தான் ரிலீஸ் பண்ணுறீங்க அப்படின்னா, நான் சொல்லுகிற காரணம் என்னவென்றால் ஆறு மாதங்களுக்கு பின்பு நாடாளுமன்ற தேர்தல் வரப் போகிறது என்பதை மனதில் வைத்துத்தான் நீங்கள் இந்த ஆறு மாதத்திற்கு முன்பாக இதை கொடுக்க ஆரம்பிக்கிறீர்கள். இதற்கு ஒரு காரண காரியங்கள் இருக்கிறது. அந்த அடிப்படையில் தான் நீங்கள் கொடுக்குறீங்கிறது தான் என்னுடைய குற்றச்சாட்டு. நீங்கள் கொடுக்க வேண்டும் என்றிருந்தால் பதவியேற்ற அடுத்த நாளே அடுத்த நிமிடமே நீங்கள் கையெழுத்து போட்டு கொடுத்திருந்தால் எந்த கேள்வியும் எழுப்பதற்கு எனக்கு எந்த தகுதியும் இல்லை.
அதை மக்கள் நலனை விட அரசியல் காரணங்கள் அதிகமாக இருக்குங்கிறது.
அரசியல் தான் காரணம். அது தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள். இந்த தேர்தல் பாராளுமன்ற தேர்தலிலே உங்களுக்கெல்லாம் பணம் வந்துதா, உங்களுக்கெல்லாம் பணம் வந்துதா, மாசமான பணம் வருதா, உரிமை தொகை வருதா அப்படின்னு கேள்வி கேட்குறீங்களே, ஏன் கேள்வி கேட்குறீங்க? நீங்கள் தானே கொடுக்குறேன்னு சொன்னீங்க, கொடுக்குறேன்னு சொன்ன தானே கொடுத்தீங்க, அப்புறம் ஏன் அந்த கேள்வி கேட்குறீங்க? நினைவூட்டுகிறீர்கள் மக்களுக்கு, நாங்கள் உங்களுக்கு கொடுக்க வேண்டிய பணத்தை கொடுத்து விட்டோம், நீங்கள் எங்களுக்கு அளிக்க வேண்டிய வாக்கை அளித்து விட்டீர்களா, எப்பொழுது அளிக்கப் போகிறீர்கள், நாங்கள் பணம் கொடுக்குறோம் இல்லை அப்படின்னு நீங்கள் நேரடியாக கேட்குறத கோடு வேர்டு வச்சு கேட்குறீங்க. உரிமை தொகை பெற்று விட்டீர்களா, பெற்று விட்டீர்களா அப்படின்னு கேட்குறீங்க. ஏன் பெற்று விட்டீர்களா பெற்று விட்டான்னு கேட்குறீங்க? மக்களுடைய வரி பணத்தை தானே நீங்கள் கொடுக்குறீங்க. திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கஜானாலேருந்து கொடுக்குறீங்களா? கிடையாது இல்லை. நீங்கள் உங்கள் அப்பா வீட்டு பணமான்னு கேட்டீங்கல்ல நிர்மலா சீதாராமனை பார்த்து, அதே கேள்வி மக்கள் திருப்பி உங்களை கேட்கலாம்ல. திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கட்சியினுடைய சொத்துலேருந்து எடுத்து கொடுக்குறீங்களா, உங்கள் கஜானாலேருந்து எடுத்து கொடுக்குறீங்களா? தமிழக அரசு மக்களின் வரி பணத்திலிருந்து தானே எடுத்து கொடுக்குறீங்க. அப்போ இந்த கேள்வி உங்களுக்கும் பொருந்துமில்ல, ஏன் உங்களுக்கு மட்டும் அது பொருந்தாதுன்னு நீங்க நினைக்கிறீங்க? நிர்மலா சீதாராமனை கேள்வி கேட்கிற நீங்க உங்களை யாரும் கேள்வி கேட்க மாட்டேன்னு ஏன் நினைக்கிறீங்க? எங்களுக்கு அந்த உரிமை இருக்குல்ல, அதுக்கு தானே நாங்கள் எதிர்கட்சியா இருக்கோம், அந்த வேலையை நாங்கள் செய்யணும் இல்ல, மக்கள் சார்பாக நாங்கள் கேட்குறோம். யார் வீட்டு பணத்தை எடுத்து கொடுத்தீங்க?
கவர்மெண்ட் பணம் தானே கொடுத்தீங்க. அப்போது நீங்கள் ஒன்றும் உரிமை கொண்டாடுறதுக்கு உங்களுக்கு ஒன்றும் உரிமை இல்லையே. மக்களுடைய வரிப்பணம் மக்களுக்கு சென்றடைகிறது, எங்கிருந்து பெறப்பட்டுகிறதோ அங்கேருந்தே போய் செய்கிறது. அதில் என்ன பெரிய பெரிய பிரமாதம் என்ன இருக்கு? நீங்கள் உண்மையிலேயே வீரர்கள், சாகச வீரர்கள் என்று சொன்னால் என்ன பண்ணியிருக்கணும்? பதவிக்கு வந்து உட்கார்ந்த உடனே கையெழுத்து போட்டு அடுத்த நாள் காலையில் இந்த வேலையை ஆரம்பிச்சிருந்தீங்கன்னா உங்களை நான் பாராட்டியிருப்பேன். நீங்கள் இரண்டரை வருடம் காலம் தள்ளிவிட்டு ஆறு மாதத்திற்கு முன்பு நாடாளுமன்றம் வருகிறது என்பதை, தேர்தல் வருகிறது என்பதை தெரிந்து கொண்டு அதற்கேற்றது போல நீங்கள் ரிலீஸ் பண்ணி நல்ல பிள்ளையா பேர் எடுத்து வாங்கிட்டு ஓட்டையும் வாங்கி பார்லிமெண்ட்லையும் ஜெயிச்சிடணும், நாற்பதையும் சட்டசபையிலும் ஜெயிச்சு கொண்டு போய் உட்காரணும். சரி, நீ போன வாட்டி நாற்பது சீட்டு ஜெயிச்சிங்க, முப்பத்தி ஒன்பது சீட்டு ஜெயிச்சிங்க, என்ன பண்ணி கிழிச்சிங்க? ஒன்றும் கிழிக்கல. போய் சும்மா உட்காந்து பெஞ்சு தேய்ச்சிட்டு போய் கேன்டீனில் வடை இட்லி போண்டா எல்லாம் சாப்பிட்டுட்டு நான்வெஜ் போடலைன்னு ராஜா அவர்கள் பேட்டி கொடுத்தார். இது மட்டும் தான் நடந்திருக்கு.
சார், ஒரு
என்ன கேன்டீனில் சாப்பாடு கிடைக்குதுங்கிறத மக்களை தெரிவிக்கிறதுக்கு தான் நாற்பது பேர் ஜெயிச்சு முப்பத்தொம்பது பேர் ஜெயிச்சு போனீங்களா?
admk சென்ற முப்பத்தி ஏழு பேரும் வந்து அன்றைக்கி அன்றைக்கி இதே போன்ற நிலைமை தான் அன்றைக்கும்.
கிடையாது. அதாவது கூட்டணி கட்சியாக இருந்தாலும் நாங்கள் எதிர்க்க வேண்டிய இடத்துல எதிர்த்தோம், ஆதரிக்க வேண்டிய இடத்துல ஆதரித்தோம். இதே வந்து கடந்த முறை ஒரு இஸ்லாமியர் சம்மந்தப்பட்ட ஒரு விஷயம் வரும்பொழுது நமது அன்வர் ராஜா அவர்கள் எவ்வளவு வெறித்தனமாக பேசினார், எவ்வளவு காட்டமாக பதிலளித்தார், எவ்வளவு எதிர்ப்பு தெரிவித்தார், சார் நாடாளுமன்றவர்கள் எப்படியெல்லாம் எதிர்ப்பு தெரிவித்தார்கள் என்பதை நாட்டு மக்கள் அனைவருமே பார்த்தார்கள். ஆகவே கூட்டணி தர்மம் என்பது அந்த அரசியல் தேர்தல் நடக்கும் பொழுது ஒருவருக்கு ஒரு புரிதல் இது பண்ணிக்கொண்டு கூட்டணியாக போகிறோம், அவ்வளோதான். அதற்கு நடுவில் பார்த்தீங்கன்னா பாலிசி மேட்டர்ஸ், தமிழகத்திற்கு வரக்கூடிய விஷயங்கள், கிடைக்கக்கூடிய நன்மைகள், இல்லை வரப்போகிற தீமைகளை எதிர்த்து பேசக்கூட வேண்டிய இடத்துல கண்டிப்பாக அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் யாருக்காகவும் விட்டு கொடுக்கவில்லை. அது கூட்டணி கட்சியாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, கண்டிப்பாக எதிர்த்திருக்கிறோம், ஆதரிக்க வேண்டிய இடத்தில் ஆதரித்திருக்கிறோம். ஒருவேளை தவறாக நாங்கள் ஏதாவது செய்திருந்தாலும் அதை திருத்தி கொண்டு மாற்றிக்கொண்டு சரி செய்து கொண்டு இருக்கிறோம் அந்த தவறுகளை. இது ஹியூமன் எரர்ஸுங்கிறது ஒன்று ரெண்டு இருக்கலாம், இருந்தால் அதை கூட நாங்கள் சரி பண்ணியிருக்கோம். அது நாங்கள் தவறுங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக மாற்றிக்கிறோம், சரி பண்ணிக்கிறோங்கிறத நாங்கள் கண்டிப்பாக எப்பயுமே அது வெளிப்படையாக சொல்லியிருக்கோம். ஆகவே இதில் வந்து மூடி மறைத்து இது பண்ணுறது இல்லை கண்மூடித்தனமாக ஆதரிக்கிறது என்கிற பேச்சுக்கே இடமில்லை. ஆகவே மக்களுக்கு கிடைக்க வேண்டிய விஷயங்களை, உரிமைகளை கேட்டு பெறுவதில் அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் யாரிடமும் கையேந்தியோ மண்டியிட்டோ இருந்தது இல்லை. உரிமைகளை உரக்க குரல் எழுப்பி இந்தியா முழுவதும் எதிரொலிக்கும் விதமாகத்தான் எங்களுடைய செயல்பாடுகள் இருந்து கொண்டிருக்கிறது இன்று.
Like, share and subscribe. Subscribe பண்ணாதவங்க இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. எங்களோட அப்டேட்ஸ் உங்களுக்கு வரணும்னா.